ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்கின்ற புது வருடம் மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்க வேண்டும். இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது ரெண்டு ரெண்டும் நான்கு, அதோடு ஒரு ஆறு, மொத்தம் பத்து என்று வருகிறது. இது சூரியனுடைய ஒரு எண்ணாகும். இந்த எண் மிதுன ராசிக்கு நன்மையை தரும். மிதுன ராசி என்பது மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்களும், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் மற்றும் புனர்பூசம் என்கின்ற குருவினுடைய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும், ஆக மொத்தம் ஒம்பது பாதமும் இந்த மிதுன ராசிக்குள் வருகிறது. காலச்சக்கரத்தின் மூன்றாவது ராசியான மிதுன ராசி புதனுடைய ராசியாகும். அறிவு அறிவு கூர்மை மிகுந்தவர்கள், எதிலும் இரண்டு பிளான் வைத்திருப்பவர்கள், ரெண்டு திட்டம் வைத்திருப்பவர்கள், ரெண்டு பேனாக்கள், ரெண்டு வீடு, ரெண்டு கார் என்று எதையுமே இரண்டாக வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள், இந்த சலன புத்தி உள்ளவர்கள். இவர்கள் எதையும் சந்தேகப்படக்கூடியவர்கள், ஆனால் வாய்த்திறமை மிக்கவர்கள், நன்றாக பேசக்கூடியவர்கள். பலரையும் தோட்டி முதல் தொண்டமான் வரை, சாதாரண ஆளிலிருந்து கலெக்டர் வரை எல்லோரையும் பழக்கத்தில் வைத்திருப்பவர்கள், ஜனரஞ்சகமானவர்கள். இதில் அருமையான குணநலங்களும் பொருந்தி பலருக்கு உதவும் தன்மையும் இருப்பதால் இவர்கள் எல்லோரையும் கவர்ந்து இழுப்பார்கள். புத்திசாலித்தனத்தை மட்டுமே மூலதனமாக கொண்டு எல்லா வெற்றிகளையும் படைக்கக்கூடிய இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும் என்பதுதான் கேள்வி. இதில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இவர்களுடைய பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி அருமையாக பத்தாம் இடத்தில் இருக்கிறார் என்ற காரணத்தினால் தொழில் மேன்மையுறும். பத்தில் சனி அந்த பதவியை கெடுக்காது. பத்தில் குரு தான் பதவியை கெடுக்கும் என்று சொல்வார்கள். பத்தில் ஒரு பாவியாக இருக்க வேண்டும் என்பது கணக்கு. அந்த சாஸ்திரப்படி பத்தில் இருக்கும் சனி இவர்களுக்கு நல்ல தொழில் அமைப்பை கொடுப்பார். தொழில் முன்னேற்றம் இருக்கும். பாக்யாதிபதியாக வருவதால், புதனுக்கு நண்பராக சனி இருப்பதால் நிச்சயமாக இந்த பத்தில் இருக்கும் சனி வக்கரமானாலும் ஆகாவிட்டாலும் எந்த நிலையிலும் இந்த மிதுனராசிக்கு மிகப்பெரிய நன்மையே கொடுக்கும். சரி, குருவானவர் ஜென்மத்தில் இருக்கிறார். அது சுமாரான பலன்களையே கொடுத்து வரும். மிதுன ராசியிலேயே வருட ஆரம்பத்திலிருந்து இருக்கக்கூடிய குரு சுமாரான நன்மைகளே செய்து வருவார். இருந்தாலும் கூட ஒரு ஏப்ரல் மாதம் மே மாதம் வாக்கில் இவர் பெயர்ச்சியாகி கடகராசிக்கு சென்று உச்சமடைவதால், இந்த பத்துக்குடைய குரு உச்சமடைவதால் இவர்களுக்கு தொழில் மேன்மை அடையும். ஏழாம் இடத்துக்காரன் உச்சமடைவதால் இவர்களுக்கு அந்த ஏப்ரல் மேக்கு பிறகு திருமணம் நடக்கும். திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் அமையும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். இவர்களுக்கு ஏற்கனவே குரு நல்ல இடத்தில் தான் இருக்கிறார். ஜென்மத்தில் குரு என்பது மிகவும் மோசம் என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் கூட அதைவிட மிக அருமையான பலன்களை உச்சமாகி போகும் ரெண்டாம் இடத்து குரு, தனஸ்தானத்து குரு மிக அருமையான நன்மைகள் செய்வார் என்ற கணக்கில் அதுவும் உச்சம் பெறுவதால் அங்கு வரக்கூடிய சனியினுடைய சாரமும் புதனுடைய சாரமும் இந்த மிதுன ராசிக்கு நட்பாக இருப்பதால், குருவினுடைய சாரமும் குருவுக்கு நட்பாக இருப்பதாலும், பத்தாம் இடம் ஏழாம் இடமாக வருவதால் இவர்களுக்கு இந்த குரு உச்சம் மிக நன்மையை தரும். இரண்டாம் இடத்தில் இருக்கும் உச்சமானதுக்கு பணவரவு, தனவரவு, தனபாக்கியம் அமையும். நிறைய காசுகள் சேர்க்க முடியும். பணங்களை சேர்த்து சேமிப்பை அதிகப்படுத்தும்படியான ஒரு வருடமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும். ஆனால் அது மே மாதத்துக்கு பிறகுதான் நடக்கும். மே மாதம் வரை சுமாராக இருக்கும், மோசமில்லை. அதே சமயம் மூன்றாம் இடத்தில் கேது இவர்களுக்கு எல்லா வெற்றிகளையும் கொடுத்து எதிரிகளை துவம்சம் செய்து ஒன்றுமில்லாமல் ஆக்குகிறார். என்றாலும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் ராகு இப்போது குருவால் பார்க்கப்படுவதால் சற்று அமைதியாக இருக்கிறார். என்றாலும் கூட இந்த மிதுனராசிக்கு ஒன்பதில் இருக்கும் ராகு சில கெடுதல்களையும் சில தொல்லைகளையும் தகப்பனார் வழி செலவையோ அல்லது இடைஞ்சல்களையோ பூர்வீகத்தில் இடைஞ்சலையோ கொடுப்பதற்கு தயாராக இருப்பார். இந்த வகையான சின்ன சின்ன இடைஞ்சல்கள் மே மாதத்திற்கு பிறகு இருக்கலாம். ராகுனுடைய ஒரே ஒரு சஞ்சாரம் மட்டும் சற்று சுமாராக இருப்பதாலும், பட் படி கேதுவும் குருவும் சனியும் நல்ல இடங்கள் இருப்பதாலும், சிறுகிரகமான செவ்வாய் ஓரளவுக்கு நல்ல இடங்களில் நகர்வதாலும் இவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நன்மையாகவே இருக்கும். இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி திசை நடப்பவர்களுக்கோ புதன் திசை நடப்பவர்களாக இருந்தாலோ நிச்சயமாக பெரும் நல்பலன்களை அடைவார்கள். குரு திசை நடப்பவர்களாக இருந்தால் சுமாரான நற்பலன் தான் கிடைக்கும். கேது திசை நடந்து கொண்டிருந்தாலும் சுமாரான பலன்கள் தான் இருக்கும். சனி திசையாக இருந்தால் மிக்க பெரிய பலன்களையும், புதன் திசையாக இருந்தாலும் நற்பலன்களையும், சுக்கிர திசையாக இருந்தாலும் ஒரு நல்ல பலனையும் நிச்சயமாக இவர்கள் அடைவார்கள். குரு தசையோ கேது தசையோ நடந்தால் இவர்களுக்கு பெரும் பலன் இருக்காது. இருந்தாலும் கூட இந்த குருவினுடைய பயிற்சியாய் இரண்டாம் இடத்துக்கு வரும் குருவாலும் பத்தில் இருந்த சனியாலும் நிச்சயமாக நற்பலன்கள் இருக்கும். இந்த நற்பலன்களை சற்று இந்த கேது தசையும் குரு தசையும் குறைத்து காட்டும். என்றாலும் கூட இவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுவாக நிச்சயமாக நன்றாக இருக்கும் என்று நம்பலாம். எந்த லக்னம் எந்த ராசியாக இருந்தாலும், சனி திசை நடந்தாலோ புதன் திசை நடந்தாலோ அல்லது சுக்கிர திசை நடந்தாலோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இவர்களுக்கு மிக பிரமாதமாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. வாழ்க. நன்றி, வணக்கம்.